அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, நாம இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. காரணிமண்டபம் ஊராட்சியில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. காரணிமண்டபம் கூட்ரோடு மாநில நெடுஞ்சாலை சந்திப்பிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. உத்திரமேரூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்க. அப்பதான் நீங்க நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம், செம்மண் நிலம். இந்த நிலத்துல ஒரு கிணறு, இலவச மின்சார வசதி இருக்கு. நல்ல வளமான செம்மண் நிலம். தார் சாலை முகப்புல அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பு வந்து ஒரு 400 அடி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற அந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது பண்ணைகள் அமைப்பதற்கு அல்லது பண்ணை வீடு அமைப்பதற்கு அல்லது தொழில் சார்ந்த பயன்பாட்டிற்கு இந்த இடம் பொருத்தமாக இருக்கும்னு சொல்றாங்க. இதே போன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் நமது வலையொலியில் பதிவிடுவதற்கு 8220247587 என்ற அலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி அருமையான சொத்து விற்பனை குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காம நம்ம வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பொத்தானையும் அழுத்துங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 3 ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட் 35,000 சொல்றாங்க. நீங்க நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொளியின் விளக்க உரையில் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்க அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்க காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகில் சாலை முகப்புல ஒரு செம்மண் நிலம் வாங்குவதற்கு பாக்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.